அருட்புகழ் முருக நாம ஜெபம் ஆயிரத்து எட்டு. ஸ்ரீ முருகன் கார்த்திகேயன் வேலன் கவசன் தீர்த்தன் கலாபன் அரவன் குக்குடன் கொங்கு தேசன் குகன் மருதாச்சலன் சப்தமன் ஷஷ்டகன் ஸ்வர்ணரதன் சுப்பிரமணியன் குமரன் சண்முகன் குருபரன் ஸ்கந்தன் கடம்பன் தெய்வசிசு சக்திபாலன் உமைமைந்தன் நேத்திரஜ்வாலன் சரவணன் வள்ளிமணாளன் தெய்வயானை பிரியன் சூரசம்ஹாரன் அசுரசத்ரு தமயன் நேசன் அம்மான் பிரியன் பிதாகுரு அவ்வைக்கருள்தவன் தெய்வ மைந்தன் தேவர்க்கினியன் சத்திரியன் பிரம்மர்க்கருள் செய்தவன் அபிஷேகப்பிரியன் கனகவேலன் சந்தனன் காவடி பிரியன் விபூதி நுதலன் தங்கவேலன் வெற்றிவேலன் சக்திவேலன் ஞானவேலன் வீரவேலன் தண்டாயுதன் சதங்கை அணிந்தவன் மயில்வாகனன் சஷ்டிவிரதன் சிவசிசு ஆறுவதனன் ஈராறு கரத்தான் கௌபீனன் போர்த்தலைவன் படைத்தளபதி வீரபாகு நேசன் பராக்கிரமன் தேஜசன் பொன்வேலன் சேவற்கொடியோன் சிவமைந்தன் தவமைந்தன் கார்த்திகை மைந்தன் தகப்பன் சாமி தங்கச்சாமி கந்தசாமி வேலாயுதசாமி வேல்சாமி தண்டபாணி குமரவேல் ஆண்டி அமரர் தலைவன் குறவர் மருமகன் கலியுக தெய்வம் கமலசிசு மாதர் மைந்தன் தேவசேனாபதி செவ்வேள் ஐயப்ப துணைவன் மணிகண்ட சிநேகன் கதிர்வேலன் ஆறுமுகன் செந்தில்குமரன் பழனிநாதன் பழனிக்குரு சாஸ்தா இளவல் தும்பிக்கையன் தம்பி குன்றரசன் பார்வதி மைந்தன் பராசக்தி நந்தன் பரந்தாமன் மருமகன் கொங்கு தலைவன் தெய்வ குலவி சந்நியாசி தேவி சிசு சிவகுல சிசு கௌமாரன் கௌரி மைந்தன் கணபதி இளவல் பாம்பாட்டிக்கருளியவன் ஈஸ்வர மைந்தன் தமிழ்க்கடவுள் தமிழ் சிநேகன் தமிழ்ப்பண் விரும்பி தங்கமயில் வாகனன் கொங்குநகர் வேந்தன் மருதமலை முருகன் பழமுதிர்ச்சோலை நாதன் பரங்குன்ற பரமன் சுவாமிமலை நாதன் ஆவினன்குடி வாசி பழனிக்குன்றன் தணிகைநாதன் திருச்செந்தில் நாதன் சந்தனஸ்கந்தன் பன்னீர் தீர்த்தன் பால்காவடியன் பஞ்சாமிர்த அபிஷேகன் சதங்கை அடியன் வீரத்தளபதி வீரசேனாதிபதி போர்வீரன் மொட்டையாண்டி கோவனாண்டி கொங்கு சிசு சிறுவாணி தீர்த்தன் உக்கிர தெய்வம் மூர்க்க வடிவம் சினமுகன் சீற்றமனத்தன் கோபரூபன் சிங்கல்வராயன் பன்னிரு கையன் ஓராறு முகத்தன் குளிர் பிரதேசன் குஞ்சரி மணாளன், தேவேந்திர மருமகன், சேந்தன், செவ்விளங்குமரன், செந்தீ வண்ணன், கனலில் ஜனித்தவன், யோகக் கனல் சிசு, உடுமைந்தன், சிவசக்தி மைந்தன், மங்களன், செவ்வாய்க்கதிபதி, மேடராசிக்கதிபதி, விருச்சிகத் தலைவன், வேல் கொண்ட வீரன், கமல ஜனனன், நயன ஜனனன், தணல் ஜனனன், அங்காரகன், ராஜ சந்நியாசி, தேவ சந்நியாசி, தெய்வ சந்நியாசி. பாலன், குமர வடிவம், கிழவடிவம், குழந்தை வடிவம், அரசர்க்கரசன், யோகியர் தலைவன், மகாரிஷி, முக்காலத் தலைவன், ஈராறு நயனன், ஓராறு மகுடன், முப்போதும் வீரன், ஷடாட்சர சிசு, ஆயுதபாணி, பச்சைமயில் வாகனன், சித்தர் குகையோன், சித்தர் சிநேகன், சித்தர் தலைவன், பித்தன் மகன், சாயுஜ்ய ரூபன், சாந்தித்ய நிலை, இருப்பிடத் தலைவன், மாணிக்க மகுடன், மங்கள மதனன், பவளவாயன், பால்வடியும் இதழழகன், நீள்வேலன், நெடிய கொடியோன், பராக்கிரமத் தோழன், வீரமார்பன், சதங்கைக் காலன், சத்ருவடிவனன், சஞ்சாரப் பிரியன், சம்ஹார குணத்தன், பொற்சபையோன், நவக்கிரகத் தலைவன், கதிர்காமன், பரிமளநாதன், சரவணபவனன், மந்திர வடிவேலன், சிவகுகன், ஈராறு செவியன், முப்புரி நூலன், முத்தணி மார்பன், முருகவேல், வேலிறைவன், புனித வேலன், நல்வேலன், செவ்வேலன், கர் ரத்தினவேலன், சிவசுப்பிரமணியன், பவளமலை முருகன், பச்சைமலை முருகன், சங்கரன் புதல்வன், அழகிய வேலன், செஞ்சேரி முருகன், சிவனடியார், ஞானகணியன், கந்தகோட்டசாமி, குமரகோட்டசாமி, சாமிநாதன், இடும்பாயுதன், சிவகாமி மைந்தன், தங்கரத வேலவன், மால்மருகன், செங்கோட்டு வேலவன், விசேஷபுத்திரன், நவபாஷாணன், அரவு அரவுக்கருளியவன், சந்தனவேலன், செப்புவேலன், அகண்டவேலன், அற்புத வேலன், அவதார வேலன், அக்கினி வேலன், திருநீறு வேலன், வெள்ளி வேலன், வைகுண்ட வேலன், வெள்ளாட்டு வேலன், தடித்த வேலன், தனிந்த வேலன், தற்புருஷ வேலன், தாத்பரிய வேலன், தாமத வேலன். பால சந்நியாசி, தைரியன், மூர்க்கன், சாமர்த்தியன், சஞ்சாரி, சகோதர சிரேஷ்டன், சத்தியவான், வல்லவன், ஜனவசியன், திடவான், இருதாரவான், மாதுர்பிதுர் துவேஷி, பக்திமான், காரியப்பிரியன், போர்ப்பிரியன், ஞானி, யோகி, அக்கினி, ஆடுவாகனன், புத்திரன், பிரம்மகுரு, சிவகுரு, சித்தன், சித்தநாதன், சிவபக்தன், குரூரன், நின்ற தெய்வம், முத்துக்குமரன், முத்துக்குமாரசாமி, முருகப்பெருமான், வைரவேலன், தங்கமயிலோன், சென்னிமலை தேவன், தணிகாசலன், குழந்தைசாமி, குழந்தைவேல், குமாரசாமி, சிவகுமரன், வேடன், தினைமாவு பிரியன், தனித்த நிலையன், இனத்துவேஷி, சூரவதன், அக்னி ஜுவாலன், பிதாரூபன், நேத்திர ஜனனன், கனல் யோனி சிசு, அசலவாசன், குன்றக்குடிலன், ஏக சஞ்சாரி, ஏகன், பரமாத்மா, பாலரிஷி, பிரபஞ்ச சஞ்சாரி, ஜோதி வடிவம், வீரபராக்கிரமன், மகாதேஜன், பரிபூரணன், பஞ்சபூத தலைவன், முத்தொழில் தலைவன், வீரஸ்தலன், சகச நிஷ்டன், அடியார் கண்பன், பணிந்தார்க்கினியன், தணிந்தார்க்கருள்பவன், பால் காவடியன், பன்னீர் காவடியன், தீர்த்த காவடியன், பக்த காவடியன், முக்த காவடியன், சிஷ்யர்க்கருள்பவன், நித்ய குரு, சிதாகாச பேரொளி, சகசிரநாம கமலமூர்த்தி சகசிரார கமலமூர்த்தி, ஆறு ஆதாரத் தலைவன், தவப்புதல்வன், குறும்பன், ராஜவேலன், சாத்வீக வேலன், நிர்விகல்ப வேலன், நிஷ்டூர வேலன், கோ கோபவேலன், கொண்டாட்ட வேலன், குன்றாடும் வேலன், குழந்தை வேலன், வாலிப வேலன், விருத்த வேலன், காம வேலன், பிரம்மச்சரிய வேலன், கிரகஸ்த வேலன், சந்நியாச வேலன், தனித்த வேலன், தணல் வேலன், நெருப்பு வேலன், ஆயுத வேலன், அபய வேலன், அடைக்கல வேலன், பரமுக்தி வேலன், பரபிரம்ம வேலன், சூரிய வேலன், சந்த வேலன், உடுவேலன், அபிஷேக வேலன், ஆராதனை வேலன், பூசை வேலன், சந்நிதி வேலன், சத்குரு வேலன், சம்ஹார வேலன், பஞ்சபூத வேலன், அண்டசராசர வேலன், பிரபஞ்ச வேலன், பீதாம்பர வேலன், புஷ்ப வேலன், புஷ்பகர புஷ்பகரத வேலன், தங்கரத வேலன், வெள்ளிரத வேலன், சங்கிலி வேலன், ருத்ரதாண்டவ வேலன், நிஷ்டவேலன், நடன வேலன், பன்னாடும் வேலன், பட்டாடை வேலன், கான வேலன், கல்யாண முருகன், திகம்பர முருகன், தில்லை முருகன், அருணாச்சல முருகன், அருளாள முருகன், ஞான முருகன், வேலாயுத முருகன், கொல்லிமலை முருகன், மலேசிய முருகன், மலையேறும் முருகன், மலை நின்ற முருகன், மலையமர்ந்த முருகன், மணமுடித்த முருகன், மணமகிழ் முருகன், கோபுர முருகன், கோவில் முருகன், கோல முருகன், குழந்தை முருகன், மாப்பிள்ளை முருகன், ஞான முருகன், சாயுஜ்ய முருகன், சிங்கார வேலன், சிஷ்ய முருகன், நிஷ்டை முருகன், இஷ்ட முருகன், கனிஷ்ட பிள்ளை, கார்த்தியர் பிள்ளை, கார்த்திகையர் பிள்ளை, காதம்பரி பிள்ளை, கனவேலான் பிள்ளை, கனலோன் பிள்ளை, குறவர் மாப்பிள்ளை, வழிபாட்டு தெய்வம், வரலாற்று தெய்வம், தண்டாயுத தெய்வம், தணிகாசல தெய்வம், ஆனந்த குமரன், அருட்குமரன், பொருட்குமரன், அறிவொளி குமரன், திருக்குமரன், குன்றக்குமரன், கடலாடும் குமரன், கனல் குமரன், கனியான தென்னவன், மணியான தென்னவன், தணியாத கொற்றவன், பணியாத சித்தன், வடிவேலன், அயில்நாதன், மயில்நாதன், அரவநாதன், சதங்கைநாதன், ஞானசிசு, யோகசிசு, தெய்வசிசு, சிவசிசு, பரமேஸ்வரி சிசு, அருசிசு, வீரபாகு தோழன், இருமாதர் தோழன், சூரர் காலன், சூட்சும வேலன், சுந்தர தேவன், சுடர் தேவன், சுக்கில தேவன், அக்னி தேவன், சடாட்சர தேவன், சம்சா சம்ஹார தேவன், சந்நிதி தேவன், ஞான தேவன், சீற்ற தேவன், சிக்கல் தேவன், சீராடும் தேவன், போராடும் தேவன், நவக்கோள் அரசன், நட்சத்திர அரசன், நவகாளி மைந்தன், நவரத்ன அரசன், பஞ்சலோக யோகி, பகுத்தறிவு யோகி, பஞ்சாமிர்த யோகி, பாலாபிஷேக யோகி, நீராபிஷேக யோகி, சாஸ்திர யோகி, பத்மாசன யோகி, சாஷ்டாங்க யோகி, சாஸ்வத யோகி, சர்வேஸ்வர யோகி, சனாதன யோகி, சர்வலோக யோகி, மூவுலகு வேந்தன், மூவேந்தர் தலைவன், முத்தேவி புதல்வன், மும்மூர்த்தி புத்திரன், முக்குழந்தை முதல்வன், கனலில் ஜனித்தவன், புனலில் உதித்தவன், புஷ்பத்தில் குதித்தவன், புஷ்பகமூர்த்தி, புலங்காங்கித மூர்த்தி, குரூரமூர்த்தி, புனித மூர்த்தி, புன்னகை மூர்த்தி, பரவசமூர்த்தி, நிஷ்டை மூர்த்தி, இஷ்டமூர்த்தி, கலியுகமூர்த்தி, சுயம்பு மூர்த்தி, பிரதிஷ்டாமூர்த்தி, பிரம்மமூர்த்தி, விஸ்வரூபமூர்த்தி, வீரமூர்த்தி, விளையாட்டு மூர்த்தி, வினைதீர்க்கும் மூர்த்தி, விக்னம் போக்கும் மூர்த்தி, வீறு கொண்ட மூர்த்தி, வேலேந்தும் மூர்த்தி, மயிலாடும் மூர்த்தி, மண்ணாளும் மூர்த்தி, ஆகாசமூர்த்தி, ஞானமூர்த்தி, புவிசிச புவிசிவபாலன், கவிநவ கோலன், கார்த்திகை நாளன், விசாக ஜனனன், வைகாச நோன்பன், பைசாச சத்ரு, பில்லிசூனிய நிஷ்டூரன், பூத பிரத பூத பிரேத சம்ஹாரன், வேதமோதும் சிவநேசன், வேத யோகி, இனத்வேஷி, நிர்வாண துறவி, நிஷ்டூர நேத்திரன், சம்ஹார கர்த்தன், சங்கல்ப மனத்தன், தாண்டவ பதத்தன், ஐந்தொழில் சிருஷ்டன், அணிபூண்ட பிருஷ்டன், அனல் தெரி திருஷ்டன், நித்திய நிஷ்டன், தேவர் மித்ரன், தேனாபிஷேகன், தமிழ் கேட்கும் செவியன், தன்னட தண்டை சேவடியன், பூணூல் மார்பன், விரத நோன்பன், வரத முரு வரத மருகன், பரத தேச அரசன், கரவேலன், ஸ்வரவேலன், கானவேலன், கனிவேலன், மொழிவேலன், சண்டமாருத வேலன், வசந்த ருதுவேலன், சிதாகாச வேலன், சகசிரார வேலன், ஆக்ஞை வேலன், லலாட்ட வேகன் லலாட வேலன், திரிநேஷ்டிர வேலன், ஷஷ்ட ஷஷ்டசிர வேலன், அஷ்டதிதி வேலன், மானுட வேலன், தெய்வ வேலன், தேவ வேலன், அரூப வேலன், ஸ்வரூப வேலன், சன்னி சந்ததி வேலன், சத்திய வேலன், தவழும் வேலன், கவி கமழும் வேலன், புவி திகழும் வேலன், வேதம் புகழும் வேலன், தேவி மகிழும் வேலன், சூரர் பிளந்த வேலன், இடர் அகழ்ந்த வேலன், சமர் புரிந்த வேலன், அமரர் அணைந்த வேலன், வேதம் அறிந்த வேலன், வேலூரு வேலொடு திரிந்த வேலன், வித்யாபாலன், விவேக வேலன், சத்குணசீலன், சூரர் காலன், சுந்தர கோலன், சத்குரு ஆளன், கதிநவ கோலன், ரௌத்ர வீரன் ரட்சக தீரன் ராட்சத சூரன் தோள் புவி பாரன் நீள்மணி சூரன் நிஷ்டகர் மகாரன் குன்றிருக்கும் ஊரன் கூற்றறுக்கும் குமாரன் வள்ளி தேடும் வேலன் சிற்சபையின் கூடன் சித்தமலை தேடன் ஆனந்த நடமாடன் வள்ளிகரக் கோடன் அடியவர் சீடன் அன்பர்க்கு நாடன் மயிலிறகு சூடன் சுத்த சிவ வெளியன் பக்தருக்கு எளியன் பகலவ ஒளியன் பைந்தமிழ் மொழியன் தேவேந்திர முருகன் சஷ்டி திதி விரதன் தேஜோரூப முருகன் குண்டலி அரவன் முத்துமணி ரதன் மாணிக்க ரதன் பவளமணி ரதன் வைடூரிய ரதன் தங்கமயில் ரதன் முத்துமயில் கத்துமயில் ரதன் பச்சை மயில் ரதன் நீலமயில் ரதன் கோலமயில் ரதன் சுடர் சக்கர ரதன் நாகவட ரதன் நாலு திசை ரதன் நவமணி ரதன் அஷ்டதிக்கு ரதன் வானவீதி ரதன் சுடரொளி ரதன் கதிரொளி ரதன் முத்துமணி சிவகையன் வைரமணி சிவகையன் முத்துமணி சிவிகையன் வைரமணி சிவிகையன் ஞான ஒளி சிவிகையன் சப்ரமெனும் சிவிகையன் பல்லக்கேறும் உற்சவன் எல்லையில்லா சற்குணன் ஞான தேசிகன் சத்வநேசன் ராஜகோபன் தமோசாபன் யோகேஸ்வரன் ஞானேஸ்வரன் பூதேஸ்வரன் தேஜேஸ்வரன் அகிலேஸ்வரன் அமரீஸ்வரன் பாலேஸ்வரன் அமுதேஸ்வரன் அமிர்தீஸ்வரன் கலாபீஸ்வரன் அரவீஸ்வரன் குன்றீஸ்வரன் பூச்சாண்டி வேல்வீச்சாண்டி கூத்தாண்டி சினவாண்டி சிசுவாண்டி குறவாண்டி தேவாண்டி வேளாண்டி வேளாண்டி மயிலாண்டி கொடியாண்டி நீராண்டி மலையாண்டி குன்றாண்டி கோவனாண்டி வீராண்டி வினையாண்டி கடம்பாண்டி ஞானாண்டி நின்றாண்டி சிவனாண்டி சிலையாண்டி குருவாண்டி சுடராண்டி சுயம்பாண்டி சூட்சுமாண்டி சித்தாண்டி யோகாண்டி ஞானாண்டி சிவச்செல்வன் புவிச்செல்வன் கலைச்செல்வன் கவிச்செல்வன் தவச்செல்வன் யுகச்செல்வன் நவச்செல்வன் திடச்செல்வன் அருட்செல்வன் சுடர்ச்செல்வன் தமிழ்ச்செல்வன் தங்கச்செல்வன் பொற்செல்வன் சுடர்ச்செல்வன் திருச்செல்வன் திருமூர்த்தி குருமூர்த்தி அரன்மகவு தேவி மகவு உடுமகவு தேவமகவு தெய்வ மகவு பிரபஞ்ச மகவு பிரளய மகவு மந்திர மகவு மந்தாகாச மதவு அருணகிரி நேசன் ஔவைக்கருள் பாலன் அன்பர்க்கருள் ஈசன் பாம்பு பாம்பனுக்கருள் நேகன் பாம்பாட்டி தலவாணன் பாம்பாட்டி தலவாசன் பன்னிரு குகை ஈசன் பன்னிரு தோள் ஈசன் பன்னிரு முகன் ஈசன் பன்னிரு செவி ஈசன் பன்னிரு நாசித்வார ஈசன் பன்னிரு அதர ஈசன் பன்னிரு மார்பு ஈசன் நித்திய நிஷ்டன் தேவர் மித்திரன் தேனாபிஷேகன் தமிழ் கேட்கும் செவியன் ஆத்ம ரூப சுடர்த்தி, ஆகாச வெளி சுடர்த்தி, ஆனந்த ரூப சுடர்த்தி, அரூபமான சுடர்த்தி, அண்டமாளும் சுடர்த்தி, அளவிலா பெரும் சுடர்த்தி, அணைக்கவியலா சுடர்த்தி, அறியவியலா சுடர்த்தி, அணுகவியலா சுடர்த்தி, அச்சமூட்டும் சுடர்த்தி, அச்சுதம குக சுடர்த்தி, அரண்டு அரண்நுதல் சுடர்த்தி, பேரொளி வீசும் சுடர்த்தி, ஆராதார சுடர்த்தி, தாரகனை அழித்த சுடர்த்தி, பதுமனை வென்ற சுடர்த்தி, பிரம்மனை பணித்த சுடர்த்தி, ஔவையை தணித்த சுடர்த்தி, சுப்பிரமணிய சூத்ரன், சடாட்சர சூத்ரன், சுப்பையனாம் சூத்ரன், சரவணபவ சூத்ரன், சண்முக சூத்ரன், ஷட்முக சூத்ரன், அமரனை அணைத்த சுடர்த்தி, துவாதர நேத்ரன், சத்திரிய கோத்திரன், பக்தர் மனம பாத்திரன், பரங்கிமலை சேத்திரன், மணிமுடி மகன், எழுபத்து நகன், நித்தியதவன், நிஷ்டூர சிவன், அன்பர்க்கு இதன், அசுரர் வதன், சப்தமஸ்தலன், சப்தமஸ்வரன், சப்த ரிஷி இதன், சப்தகன்னி மகன், சப்த வெளி இறைவன், சர்வலோக தலைவன், வள்ளிமலை துணைவன், வடிவேல இளைஞன், ஓங்காரன் தம்பி, அங்காரக நம்பி, சமர் செய்யும் சண்டி, பேரின்ப வண்டி, மருதமலை ராஜன், அருளும் நவராஜன், திகழும் யுவராஜன், ஷடாட்சர பீஜன், அபிஷேக போஜன், திருவடி நாகன், குன்றரும் ஏகன், கொங்கெனும் ஊரன், இருமங்கை தாரன், அவை தமிழ் சங்கன், இருமாதர் பங்கன், அடியவரின் நண்பன், அசுரர்க்கு வம்பன், எமையாண்ட குன்றன், மனை வந்த தண்டன், படி நின்ற அண்டன், திருநீற்று திண்டன், பேரொளி பிண்டன், சகல கந்த தூபன், சகல தோஷ சாபன், சகல தீர்த்த தேவன், சகல லோக தீபன், ஆரியன் ஆச்சாரியன், படையப்பன், நிமலன் நிர்மலன், நித்யசாது, ஆறாவது புலன், ஏழாவது படையன், வேடன், வில்லாளன், வேந்தன், வேட்டுவன், குறவன், கூர்வேலன், கோலமயிலன், நிசப்தமன், நிர்விகல்பன், சேனை தலைவன், யானை துணைவன், மருதகிரி, பழனிகிரி, அருணகிரி, சிரகிரி, தனிகிரி, தணிகைகிரி, பரகிரி, புனலாடன், புண்ணியன், கடலாடன், கண்ணியன், சதுர்வேதன், சத்தியசீலன், பரமுக்தன், சிவபக்தன், பெரும் சித்தன், பேரின்ப நாயகன், போராடும் வீரவன், பாராளும் ஆதவன், பார்ப்புகழும் மலை, பாம்பு வரும் மலை, பாம்பாட்டி மலை, சிவப்புத்தேள் மலை, ஊர்த்துவ மலை, ஊராண்ட மலை, பேர் பெற்ற மலை, மார்த்தாண்ட மலை, பௌர்ணமி மலை, சத்திய சந்நிதி மலை, சத்திரமலை, சாஸ்வத மலை, சாஸ்திரமலை, சக்திவேல் மலை, கார்த்திகேய மலை, கருவூரான் மலை, காங்கேயன் மலை, குறத்தி மலை, தெய்வமலை, சிவசக்தி மலை, கணபதி கிளையான், கம்பத்திளையான், அஷ்டதிக்கரசன், அன்னையர் மதலை, கும்பிட்டோர் குலவி, திக்கற்றோர் தெய்வம், அநாதையர் வாழ்வு, அறிஞருக்கு இன்பம், ரிஷிகட்கு அனுபூதி, பக்தர்க்கு பரவசம், முனிவர்க்கு முக்தி, விரிந்த ஒரு வெளி, அறிந்தவர்க்கு ஒளி, சுந்தரச் சிறுவன், சூட்சும பரமன், சடாட்சர மூலம், சந்நியாச கோலம், சந்திர சூரிய கூடம், சச்சிதானந்த மாடம், குக்குட ஒலி நாதம், குன்றமர்ந்த வேலம் வேதம் குன்றமர்ந்த வேதம், குகை நுழைந்த அரவம், மறையொலிக்கும் உருவம், திரை விலக்கும் சிறுவன், தனித்திருக்கும் ஒருவன், தண்டாயுத கரத்தன், இரு மூன்று சிரத்தன், வினை தீர்க்கும் திறத்தன், அரவணைக்கும் அறத்தன், வள்ளி தேடும் விருத்தன், அவ்வை மொழி திருத்தன், கமல முருகன், வசிய முருகன், வடிவு முருகன், அரவ முருகன், தமிழ் முருகன், தனித்த முருகன், தலைமை முருகன், தனிந்த முருகன், வள்ளல் முருகன், ஞான முருகன், வேல் முருகன், மயில் முருகன், கொடி முருகன், குக்குட முருகன், சிற்சபை முருகன், பொற்சபை முருகன், ஆகாச முருகன், வழிமுருகன், வெளிமுருகன், ஒளிமுருகன், தாவர முருகன், பூலோக முருகன், தேவ முருகன், பாதாள முருகன், முக்கால முருகன், கனல் முருகன், புனல் முருகன், பொன்முருகன், பவள முருகன், வைரமுருகன், கிரீட முருகன், நின்ற முருகன், நேச முருகன், கோபமுருகன், அருள்முருகன், செல்வ முருகன், நாணலில் பிறந்தவன், மருதத்தில் உறைந்தவன், நாவல் கனி தந்தவன், ஞானக்கனிக்கு நொந்தவன், கள்ளி கன்னிவள்ளி கணவன், தெய்வ யானை துணைவன், கோழிக்கொடி கொண்டவன், மயில் மீது அமர்ந்தவன், நாகபாம்பு அடியினன், ஆடு வாகனமுடையவன், சந்தன வதனன், தேன்மொழியன், பவளவாயன், சுடர்வெளியன், பழமேனியன், வேற்கரந்தனன், பரமுக்தி தத்தன், பஞ்சாமிர்த மனத்தன், செஞ்சுடர் நிறத்தன், செம்மை திறத்தன், சிரித்த முகத்தன், பாம்பணிந்த நேசன், பக்தரின் ஈசன், சூட்சும சுவாசன், சுந்தர நேசன், சாம்பிராணி வாசன், அடியவர்க்கு தாசன், நித்திய ஞான சாதகன், நிறை நீதி போதகன், திரை நீக்கு மாதவன், மறையொலிக்கும் வேதன், விண்ணவரின் சேவகன், மண்ணுலகின் காவலன், பைந்தமிழ் பாவலன், இருமாதர் காதலன், மேஷ மன வாகனன், ரிஷபநாத மைந்தன், மிதுன விஷ்ணு மருகன், கடகசந்திர வதனன், சிம்ம சூரிய இனத்தன், கன்னிவள்ளி இணக்கன், காவல் நீ கோள்நீதி மனத்தன், தேள் அசுரர் காலன், வில் நெஞ்ச கோலன், மகரத்துயர் கெடுப்பவன், குடத்தில் பிறவி தடுப்பவன், உயிர் மீன்களின் சாகரன், சிவசூரிய சித்திரன், சந்திரதேவி புத்திரன், சேய்போல் மங்களம் தருபவன், புகர்போல் புத்தி அருள்பவன், ஞானகுருவாகி அணைப்பவன், சுக்கிரனாகி சுகம் தருபவன், ஊன் சனியாகி ஊழை உணர்த்துபவன், கரும்பாம்பாய் கடுபோகம் தடுப்பவன், செம்பாம்பாய் செவிஞானம் தருபவன், அசுபதிக்குத் திரை ஆள்பவன், பரணி யானைப் பதியானவன், கார்த்திகை கனக சிசுவானவன், ரோகிணி நாக பதமடி கொண்டவன், மிருக சீரத்தின் மித்திரனானவன், ஆதிரை அருகில் அழகனானவன், புனர்வசுவாகி பொறுமையானவன், பூசமாகி அனைத்துமறிந்தவன், ஆயில்யப் பாம்பாய் நெளிந்தவன், எலி மகமாகி எட்டாமல் ஒளிந்தவன், பூரமாகி பூரணமானவன், உத்திரத்தில் தேரோட்டம் காண்பவன், அஸ்தமாகி அபயக்கரம் காட்டுபவன், சித்திரை தேரில் உற்சவரானவன், சுவாதி மகிஷமாய் அசுரர் காலனவன், விசாகத்தில் விளைந்த சுடரானவன், அனுஷ மானாக அகப்படாதிருப்பவன், கேட்டை ஏறி கோட்டையாள்பவன், மூலமாய் எதற்கும் ஆதாரமானவன், பூராட நாளில் பொன்னவன், உத்திராடம் பசுவான தென்னவன், ஓண நாளில் ஓதுபவன், அவிட்டத்தில் சிங்கமானவன், சதயக் குதிரைமேல் சவாரி வருபவன், பூரட்டாதியாய் பூத்தவன், உத்திரட்டாதிப் பசுவின் பாலவன், ரேவதி யானையின் மத்தகம் அம அமர்ந்தவன். மும்மூர்த்தியும் நீயே, முத்தேவியரின் புத்திரனே, முக்குழந்தையில் முதல்வனே, முக்கோடி தேவரின் தலைவனே, மகரிஷியர் தவ பலனே, ஞானியர் மனத்தேனே, பக்தரின் நல்விருந்தே, தமிழாகி வரும் வேந்தே, சித்தர் நாடும் பேரின்பமே, சிதாகாசப் பெருவெளியே, அண்டவெளிப் பேரொளியே, அனைத்துயிர்க்கும் ஒரு வழியே, நிலைத்திருக்கும் செஞ்சுடரே, நித்திய ஞானப் பேருருவே, ஷட் அட்சரப் பெருவொலியே, சதுர்வேதப் பொருளிதுவே, சங்கார மூர்த்தி ஆனவனே, சங்கரன் உனது உனதுமானவனே, சாஸ்தா துணைவன் நீயல்லோ, சங்கரி மைந்தன் நீயல்லோ, ஐங்கரன் தம்பி நீயல்லோ, ஐம்புவனம் ஆனதும் நீயல்லோ, நவமணிச் சுடரும் நீயல்லோ, நவகோள் யாவும் நீயல்லோ, பன்னிரு ராசியும் நீயல்லோ, இருபத்தேழ் உருவும் நீயல்லோ, அஷ்ட திக்கிலும் நீயல்லோ, பிரபஞ்சம் முழுவதும் நீயல்லோ, பீஜ மந்திரம் நீயல்லோ, மந்திரப் பொருளும் நீயல்லோ, தந்திரமானவன் நீயல்லோ, எந்திரப் பிறவி எனக்கல்லோ, சாஸ்வதமானது நீயல்லோ, ஈஸ்வரன் மகனே நீயல்லோ, சாதனை செய்வது நீயல்லோ, சோதனை இங்கு எனக்கல்லோ, தேவ குஞ்சரி மணவாளா, தெய்வமே இங்கு நீ வாடா, தைப்பூச நாளில் வருவாயோ, பங்குனி உத்திரம் பார்ப்பாயோ, சித்திரை தேரில் வருவாயோ, விசாகத்தில் வர விளைவாயோ, பண்ணால் தானே விண்ணப்பம், கண்ணீர் தானே அபிஷேகம், கந்தா விரைந்து வருவாயே, எந்தன் மடியில் வருவாயே. முற்றிற்று. முருக நாம ஜெபம் ஆயிரத்து எட்டு முற்றிற்று.